Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம், Beetroot Balls.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பீட்ரூட்டும் பிரெட்டும் வச்சு தான் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான், ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ஆறு ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது செய்கிறதுக்கு, இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ரொம்ப வந்து நெய் வந்து தேவைப்படாது. இங்கே பாருங்கள், நெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ரொம்ப வந்து பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு லேசாக வந்து இதை வறுத்தாலே போதும். இந்த அளவுக்கு தேங்காய் பூ வறுபட்டால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா வந்து ஒரு கப் அளவுக்கு பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து இதிலே வந்து வறுக்க போகிறோம். நம்ம வந்து நெய் வந்து குறைவான அளவு ஆட் பண்ணாலே போதும். இப்போ இதை வந்து லேசாக நெய்யில் வந்து வதக்கிட்டு நம்ம வந்து பால் விட்டு இதை வந்து வேக வைக்க போகிறோம். அதனால் நமக்கு வந்து ரொம்ப வந்து நெய் வந்து தேவைப்படாது. இப்போ இதை வந்து ஒரே ஒரு ஒரு நிமிஷம் வந்து இதில் வந்து வதக்கிக்கிடலாம். இது வந்து லேசாக வந்து வதக்கி விட்டுருக்கேன். கொஞ்சம் அளவு குறைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு அதனோட பச்சை வாசனை போகக்கூடிய அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ பால்லே தான் வந்து நம்ம வந்து பீட்ரூட்டு அந்த தேங்காய் எல்லாத்தையும் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அதனால் இதை வந்து லேசாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் நம்ம வந்து இதை வந்து இப்படியே வச்சுருந்தா போதும். ஃபைனாக நமக்கு வந்து வெந்து ரெடி ஆயிரும். இப்போ அது வரை வெயிட் பண்ணலாம். இப்போ இது வந்து வெந்துக்கிட்டு இருக்க ஸ்டேஜ்லேயே நான் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு பத்து பேரிச்சம்பழத்தை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ பேரிச்சம்பழத்தை வந்து இப்போவுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா இதுவும் வந்து கொஞ்சம் வெந்தால் போதும். நமக்கு வந்து சாப்பிடும்போது அங்கங்கே கடிபடணும். அதனால் வந்து ரொம்ப ஃபைனாக வேக வேண்டாம். அதனால் இந்த ஸ்டேஜில் இதை வந்து கொஞ்சமாக வந்து பேரிச்சம்பழமும் வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசுமே பாருங்கள். இங்கே பாருங்கள், இதை வந்து நல்லா வந்து வதக்கி விடுவோம். இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு இருந்ததுன்னா அதுவும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆட் பண்ணல, பேரிச்சம்பழம் மட்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா வந்து வதங்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இது கொஞ்சம் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் லிக்யூட் ஆகும். திருப்பி கொஞ்சம் வந்து டைட்டான கன்சிஸ்டன்சி வரக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து தொடர்ந்து மிக்ஸ் பண்ணி விடணும்.
பாருங்கள், இப்போ வந்து ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ லிக்விடான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இன்னும் இதை வந்து தொடர்ந்து வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சமாக ஒரு நாலு ஏலக்காயை வந்து தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கிட்டத்தட்ட இதை பார்க்கும்போது நல்லா ஒரு பீட்ரூட்டு ஜாம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து ப்ரெட்டு வந்து நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து இதுக்கு வந்து ஒரு பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி நல்லா இருக்கும். நீங்கள் வந்து இனிப்பு போதுமானு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நான் வந்து இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து மறுபடியும் ஆட் பண்ணேன். இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இதை வந்து நல்லா அப்படியே வந்து ஒரு லட்டு மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா டைட்டான கன்சிஸ்டன்சிக்கு வருது பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ப்ரெட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா அந்த ப்ரெட்டோட வாசம், அந்த பீட்ரூட்டு எல்லாம் சேர்ந்து அவ்வளோ ஒரு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது. இங்கே பாருங்கள், இது இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சமாக இதில் வந்து ஃபைனலாக வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் நம்ம வந்து நெய் வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா வந்து கையில் ஒட்டாமல் நமக்கு வரும். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பீட்ரூட்டும் ப்ரெட்டும் சேர்ந்து எவ்வளோ அருமையாக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா கையில் கொஞ்சமாக வந்து நெய் தடவிட்டு இதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே நான் வந்து லேசாக வந்து சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். உங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பீட்ரூட்டு, பேரிச்சம்பழம் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதில் நீங்கள் வேணால் சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து இதை வந்து இந்த அளவுக்கு நல்லா முழு முழுன்னு பிடிச்சி வச்சுக்கிடணும். இங்கே பாருங்கள், இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எல்லாத்தையுமே நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து சாப்பிட கொடுக்கனாலும் கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இது வந்து இன்னும் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இதை வந்து நெய் விட்டு லேசாக வந்து இதை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வாங்க அதை நம்ம வந்து செய்யலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் அதே கடாயை வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் கலந்துட்டு செய்யும்போது அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லா சூப்பராக ஒரு ஃப்ளேவர் இருக்கும். குழந்தைகள் வந்து இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா வந்து விருப்பப்படுவாங்க. அதனால தான் இதை நான் வந்து செய்தேன். நீங்கள் வேண்டான்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம் அந்த ப்ராசஸை. இங்கே பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து சூடேறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் இதை வந்து ஒன்று ஒன்றா வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம்.
இது இப்படி செய்யும்போது நம்ம வந்து கூட கொஞ்ச நாள் இதை வந்து கெட்டு போகாமல் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். அதனால தான் நான் வந்து இந்த ப்ராசஸ் வந்து பண்ணுதேன். நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராசஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதுக்கு முந்தின ஸ்டேஜில் இதை வந்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது வந்து எல்லா பக்கமும் இந்த நெய்யில் வந்து நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிற மாதிரி இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது வந்து எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த அவுட்டர் லேயர் வந்து லேசாக வந்து எண்ணெயிலையும் நெய்லையும் ஃப்ரை ஆன மாதிரி இருக்கும். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் இது வந்து நம்ம செய்தோம். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.